Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம்.
இந்திய உள்நாட்டு உளவு விவகாரங்களை ஐபி அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோ தான் கையாண்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய தலைவராக இருக்கின்ற தபன் குமார் தேக்காவின் பதவிக்காலமானது இந்த மாதத்துடைய முடிய இருக்கிற நிலையில அவருடைய பதவி காலத்தை மத்திய அரசு ஓராண்டு நீடித்திருக்கிறது. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் வரை அவர் பதவியை தொடர்வார் அப்படிங்கிற அறிவிப்பையும் மத்திய அரசு வெளியிட்டிருக்குது. மக்களவையின் புதிய எம்பிகள் நேற்று முதல் பதவியேற்று வந்து கொண்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் இரண்டாவது நாளான இன்றும் இந்த பதவியேற்பு விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இதனையடுத்து நாளை அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடக்க உள்ளது. தற்கால சபாநாயகர் பதவியும் முடிய இருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாநிலங்களவை கூடுகிறது. அதாவது இந்த மாநிலங்களவை கூட்டத்தில் அவைகளின் கூட்டுக்குழு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து உரை நிகழ்த்த உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை சபாநாயகர் பதவிக்கு பாஜக கூட்டணி சார்பில் முன்னாள் சபாநாயகர் ஓம் பிர்லா இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்நிலையில துணை சபாநாயகர் பதவி அளிக்கப்படாததால் இந்திய கூட்டணியும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. அக்கூட்டணி சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். இதன் மூலம் முதன்முறையாக மக்களவை சபாநாயகர் பதவிக்கு நாளை தேர்தல் நடக்க உள்ளது. இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தில் அதிமுகவினர் பேசியது எதுவும் அவை குறிப்பில் பதிவேற்றப்படாது அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அப்பாவு கூறியிருக்கிறாரு. மேலும் சட்டமன்றத்தை அதிமுகவினர் அவமானம் செய்ததற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டுமின்றி கேள்வி நேரத்தை தான் முதலில் நடத்த வேண்டும் என்ற சட்டப்பேரவை விதியையும் அவர் சுட்டிக்காட்டி இந்த கண்டனத்தை வந்துட்டு கூறியிருக்கிறாரு. சட்டப்பேரவை கூட்டத்தில் பங்கேற்க அதிமுக எம்எல்ஏக்களுக்கு இன்று ஒரு நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்து வந்த அதிமுகவினர் இந்த விவகாரத்தை பேரவையில் உடனடியாக விவாதிக்க வலியுறுத்தி தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இந்த விதியை வந்துட்டு உத்தரவிட்டிருக்கிறாரு. திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றது அதிமுகவுடைய கண்களை உறுத்துவதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் செய்ததோடு கள்ளக்குறிச்சியில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் இந்த விவகாரத்தினால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு கூறியிருக்கிறாரு. தனக்கு எதிரான வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு தடை கோரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது சிபிஐ விசாரணை கோருவது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு கட்டாயம் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் தமிழக உளவுத்துறை தோல்வியடைந்துள்ளதாக விமர்சித்த அவர் வனத்துறைக்கு தெரிந்துதான் இந்த சாராயமானது காய்ச்சப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் வனத்துறை அதிகாரிகளையும் விசாரிக்கும்படி அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில புதிதாக நூத்தி இருபத்தி ஏழு மழலையர் பள்ளிகள் தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மாநகராட்சி வந்து அறிவிப்பு விட்டிருக்கிறாங்க. இந்த புதிய பள்ளிகளுக்கான மேம்பாட்டு பணிகள் விரைவில் நிறைவடையும். இதில் இருநூற்றி ஐம்பத்தி நாலு ஆசிரியர்களும் நூற்றி இருபத்தி ஏழு குழந்தை பராமரிப்பு உதவியாளர்களும் நியமிக்கப்பட உள்ளனர். மேலும் பள்ளி கல்வியை மேம்படுத்த நூத்தி பதினெட்டு பள்ளிகளுக்கு கணினி உதவியாளர்களும் பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்ய மகளிர் சுய உதவி குழுக்களையும் ஈடுபடுத்த உள்ளன அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி அறுபது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூறாக இருந்த ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை இன்று ரூபாய் இருபது குறைந்து ரூபாய் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று கிராம் ஒன்றுக்கு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டாக இருந்த வெள்ளியினுடைய விலை எழுபது காசுகள் குறைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேற்கு திசை காற்று வேறுபாடு காரணமாக கோவை மற்றும் நீலகிரி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து கூறியிருக்கிறாங்க. இதே போல் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியிருக்கிறாங்க. மேலும் சென்னை பொறுத்தவரை மேகமூட்டமாக காணப்படும் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாங்க. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.